அடுத்து பவுலடிகளாரின் பிரசங்கம். பவுலின் பிரசங்கம் பதினாறாம் வசனம், அதாவது அப்போஸ்தலர் பதிமூணாம் அதிகாரம் பதினாறுல இருந்து நாற்பத்தி ஒன்று வரை, பதினாறுல இருந்து நாற்பத்தி ஒன்று வரை இருக்கிறது. என்ன? பதினாறாம் வசனம் என்ன? முன்னுரை. பதினாறாம் வசனம் என்ன சொல்லுங்க? முன்னுரை. ஓகே. அந்தியோகியா பட்டணத்திலே பர்னபாவும் நீகர் எனப்பட்ட சிமியோனும் சிரேனே ஊரானாகிய லூகியும் காற்பங்கு தேசாதிபதியாக ஏரோதுடனே வளர்க்கப்பட்ட மனாயினும் சவுலும் தீர்க்கதரிசிகளாகவும் போதகர்களாகவும் இருந்தார்கள். அவர்கள் ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருக்கும் பொழுது பர்னபாவையும் பவுலையும் ஊழியத்துக்கு அழைத்து பிரித்தெடுக்கிறார்கள். அப்படி அவர்களை பிரித்தெடுக்கும் பொழுது மாயவித்தக்காரனாகிய ஒரு மனுஷனை பவுல் சந்திக்கிறார். அவனுடைய பெயர் எலிமா. அவன் எதிர்த்து நின்றான். அப்பொழுது பவுல் பரிசுத்த ஆவியிலே நிறைந்து அவனை உற்று பார்த்து, எல்லா கபடமும் எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே, பிசாசின் மகனே, நீதிக்கெல்லாம் பகைஞனே, கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுவதில் ஓயமாட்டாயோ? இதோ இப்பொழுதே கர்த்தருடைய கை உன்மேல் வந்திருக்கிறது. சில காலம் சூரியனை காணாமல் நீ குருடனாய் இருப்பாய் என்றான். உடனே அவன் குருடனாய் போய்விட்டான். அப்பொழுது அதிபதி சம்பவிப்பதைக் கண்டு கர்த்தருடைய உபதேசத்தை குறித்து அதிசயப்பட்டு விசுவாசித்தான். பின்பு பவுலும் அவனை சேர்ந்தவர்களும் பாப்போ பட்டணத்தை விட்டு கப்பல் ஏறி பம்பிலியாவில் இருக்கும் பெர்கே பட்டணத்துக்கு வந்தார்கள். யோவான் அவர்களை விட்டு பிரிந்து எருசலேமுக்கு திரும்பி போனான். பெர்கே பட்டணத்தை விட்டு பிசீத்தியா நாட்டிலுள்ள அந்தியோகியாவுக்கு வந்து ஓய்வு நாளிலே ஜெபாலயத்திலே பிரவேசித்து உட்கார்ந்தார்கள். ஆன்டியோக் அந்தியோகியா பிரசங்கம் இது. எங்க இது சொல்லுங்க? அந்தியோகியால, ஆன்டியோக்.
இன்ட்ரடக்ஷன்ல பவுல் இந்த பிரசங்கத்தை எங்க அந்தியோகியா பட்டணத்திலே தேவாலயத்திலே எழும்பி நின்று கையமர்த்தி, இஸ்ரவேலே தேவனுக்கு பயந்து நடக்கிற சகல ஜனங்களே கேளுங்கள். நம்முடைய முப்பிதாக்கள் நம்முடைய முப்பிதாக்களை கர்த்தர் தெரிந்து கொண்டு எகிப்து தேசத்தில் அவர்களை பரதேசிகளாக சஞ்சரித்த போது ஜனங்களை உயர்த்தி தமது புயபலத்தினாலே அதிலிருந்து அவர்களை புறப்பட பண்ணி நாற்பது வருஷமாய் வனாந்தரத்தில் அவர்களை ஆதரித்து கானான் தேசத்தில் ஏழு ஜாதிகளை அழித்து துரத்தி அவர்களுடைய தேசத்தை இவர்களுக்கு சுதந்திரமாய் பங்கிட்டு கொடுத்து பின்பு ஏறக்குறைய நானூறு வருஷம், அதாவது ஆபிரகாம் தொடங்கி நியாயாதிபதிகள் காலம் வரையில பவுலினுடைய அப்ரோச் கொஞ்சம் மாறுது. ஃபார்மேட் ஒண்ணு தான், பவுல் எடுத்துக்கிற தலைப்புங்க வேற. இப்போ ரொம்ப ஆபிரகாம் பத்தி, ஈசாக் பத்தி, யாக்கோப் பத்தி பேசல. காரணம் என்னன்னா, இது எந்த பட்டணம்? எருசலேம் இல்லை. இது ஆபிரகாம பத்தி பேசுறதுக்கு இது எந்த பட்டணம்? ஆன்டியோக், அந்தியோக்கியா. அப்போ லைட்டா முப்பிதாக்களை தொட்டுட்டு எகிப்தை தொட்டுட்டு எங்க வந்துட்டாரு? நானூறு வருஷம் நியாயாதிபதிகள் காலம் வரையில அவர்களை ஆலோசித்து வழி நடத்தினார். ஜனங்க தங்களுக்கு ராஜா வேணும்னு கேட்டாங்க. ஆகவே சவுலை ராஜாவாக கொடுத்து அவன் கட்டளையை மீறினபடியால் தாவீதை ராஜாவாக கொடுத்தார். தன் இதயத்துக்கு ஏற்ற மகன் என்று தாவீதை குறித்து சாட்சி கொடுத்து இந்த தாவீதின் வம்சத்துல இயேசு வந்து பிறந்தார். இருபத்தி மூணாம் வசனம் படிங்க.
அவனுடைய சந்ததியிலே தேவன் தமது வாக்குத்தத்தத்தின்படியே இஸ்ரவேலுக்கு இரட்சகராக இயேசுவை அனுப்பினார்.
இயேசுவை அனுப்பினார். இருபத்தி மூணு எழும்ப பண்ணினார். இருபத்தி மூணுல அவனுடைய சந்ததியிலே, தாவீதின் சந்ததியிலே வாக்கு தத்தத்தின்படி இஸ்ரவேலுக்கு இரட்சகராக இயேசுவை எழும்ப பண்ணினார். இதுல என்ன புரியுது? எல்லா செர்மனும் எல்லாருடைய பிரசங்கமும் யார மையமா வச்சுட்டு இருக்குது? உங்க பிரசங்கம், நான் சிங்கப்பூர் சென்றிருந்த போது, நான் மலேசியா சென்றிருந்த போது, நான் அமெரிக்கா சென்றிருந்த போது, நான் அமைஞ்சிக்கரை சென்றிருந்த போது ஒன்றுமே நடக்கவில்லை என்பதை சொல்வதில்லை. சென்றிருந்த போது நிறுத்திக்கிறது, என்ன நடந்துச்சுன்னு கடைசி வரலும் சொல்றது இல்ல.
யோவான் ஸ்நானகன் பிரசங்க பிரசங்கத்துல எனக்கு பின்னால ஒருவர் வருகிறார், அவருடைய பாதரட்சியின் வாரை அவிழ்க்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல, நான் உங்களுக்கு ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், அவர் உங்களுக்கு பரிசுத்தாவினாலும் அக்கினினாலும் ஞானஸ்நானம் கொடுப்பார். அவன் பிரசங்கம் யாரை பாயிண்ட் பண்ணுச்சு? இயேசுவை. நெக்ஸ்ட் பிரசங்கம் யாருது சொல்லுங்க? ஸ்டீஃபன். ஸ்டீஃபன் என்ன சொன்னான்? இந்த இயேசுவை கொலை செய்தீர்களே என்ன. அடுத்த பிரசங்கம் யாரு? பேதுரு. அந்த பேதுரு என்ன சொன்னான்? இயேசுவை கொலை செய்தீர்களே என்ன. அடுத்த பிரசங்கம் யாரு? பவுலு. தாவீதின் வம்சத்துல யார் பிறந்தது? இயேசு பிறந்தார். நெக்ஸ்ட் யோவான் ஸ்நானகனை குறித்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வாசிக்கலாம்.
இவர் வெளிப்படுவதற்கு முன்னே மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்நானத்தை குறித்து யோவான் இஸ்ரவேலர் யாவருக்கும் பிரசங்கித்தார். யோவான் தன் பணிவிடை பணிவிடை ஓட்டத்தை நிறைவேற்றுகிற போது, நீங்கள் என்னை யார் என்று நினைக்கிறீர்கள்? நான் அவர் அல்ல. இதோ எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவருடைய பாதரட்சை வாரை அவிழ்ப்பதற்கு நான் பாத்திரன் அல்ல என்றார். சகோதரரே, ஆபிரகாமின் சந்ததி பிறந்தவர்களே, தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களே, இந்த ரட்சிப்பின் வசனம் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது.
ஓகே, ஸ்டீஃபன் என்ன, இவன் ஸ்நானகன் என்ன சொன்னா, ஜனங்கள்லாம் அவனை மேசியான்னு நினைச்சிட்டாங்க. ஜனங்கள்லாம் அவனை என்ன நினைச்சிட்டாங்க? மேசியான்னு நினைச்சிட்டாங்க. நானும் இருந்திருந்தா அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டுப்பேன், பதில சொல்லாம. இல்ல இப்ப நடிகருங்கெல்லாம் பண்றாங்களே, அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருப்பேன். அந்த புகழை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு கதையை முடிச்சுட்டு இருப்பேன். அவனும் நான் அவர் அல்ல, யோவான் ஸ்நானகன் நான் அவர் அல்ல, அவருடைய பாதரட்சை க வாரை அவிழ்க்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல, எனக்கு பின்னால வர்றாரு, அது அவரு, நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டான் யோவான் ஸ்நானகன். நெக்ஸ்ட் இந்த இயேசுவை குறித்து பவுலு இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தி நாலு வரை சொல்லி இருக்கிறார். என்ன சொல்லிக்கிறாரு?
எருசலேமில் குடியிருக்கிறவர்களும் அவர்கள் அதிகாரிகளும் அவரை அறியாமலும் ஓய்வு நாள் தோறும் வாசிக்கப்படுகிற தீர்க்கதரிசியின் வாக்கியங்களை அறியாமலும் அவரை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்ததினால் அந்த வாக்கியங்களை நிறைவேற்றினார்கள்.
ம் ம்
மரணத்துக்கு ஏதுவானது ஒன்றும் அவரிடத்தில் காணாதிருந்தது.
மரண தண்டனை விதிப்பதற்கு எந்த தவறும் அவரிடத்தில் காணாமல் இருந்தும் அவரை கொலை செய்யும்படிக்கு பிலாத்துவை வேண்டிக் கொண்டார்கள்.
அவரை கொலை செய்யும்படிக்கு பிலாத்துவை வேண்டிக் கொண்டார். அவரை குறித்து எழுதியிருக்கிறவைகள் யாவையும் அவர்கள் நிறைவேற்று நிறைவேற்றின பின்பு அவரை மரத்திலிருந்து இறக்கி கல்லறையில்
ஆஹ் ஆஹ் இறக்கி கல்லறையிலே வைத்தார்கள். இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். ஆஹ்
தேவனே அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார்.
தேவனோ அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார்.
தம்முடனே கூட கலிலேயாவிலிருந்து எருசலேமுக்கு போனவர்களுக்கு அவர் அநேக நாள் தரிசனமானார்.
ஆஹ் ம் ம்
அவர்களே ஜனங்களுக்கு முன்பாக அவருக்கு சாட்சியாக இருக்கிறார்கள்.
அவர் யாருக்கெல்லாம் தரிசனமானாரோ அவர்கள் சாட்சிகளாய் இருக்கிறார்கள்.
நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று இரண்டாம் சங்கீதத்தில் எழுதியிருக்கிறபடியே.
ஆஹ் கொஞ்சம் நிறுத்துங்க. இதே வார்த்தைய ஸ்தேவான் சொன்னா, பேதுரு சொன்னா, இப்போ பவுலும் சொல்றார். ஸ்தேவான் எப்படி சொன்னா? தாவீதை பார்த்து ஆண்டவர் என் வலது பார்சத்துல வந்து உட்காருன்னு சொல்லல அப்படின்னா, பேதுருவும் தாவீதை பார்த்து என் ஆண்டவர் என் வலது பார்சத்துல உட்காரும்னு சொல்லல. ஆனா இவன் என்ன சொல்றான்? நீர் என்னுடைய நேசகுமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று எங்க இருக்குது?
இரண்டாவதாக
ரெண்டாவது சங்கீதத்துல எழுதி இருக்கிறபடி
இயேசுவை எழுப்பினதினாலே
இயேசுவை உயிரோடு எழுப்பினதினாலே ஆஹ் தேவன் நம்முடைய பிதாக்களுக்கு அருளி செய்த வாக்குத்தத்தத்தை அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு நிறைவேற்றினார்.
தேவன் நம்முடைய பிதாக்களுக்கு அருள் செய்த நம்முடைய பிள்ளைகளாகிய நமக்கு நிறைவேற்றினார். இன்று நாங்களும் உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கிறோம்.
நாங்கள் உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கிறோம். இப்போ இயேசுநாதரை அழகா பவுல் என்ன பண்ணிட்டாரு? இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாரு. முப்பத்தஞ்சுல இருந்து முப்பத்தி ஏழு வரை இன்னொரு சங்கீதத்தை சொல்றாரு.
அன்றியும் உம்முடைய பரிசுத்தர் அழிவை காணுவதற்கு என்று வேறொரு சங்கீதத்தில் சொல்லியிருக்கிறது.
ஆஹ் ஆஹ்
தாவீது தன் காலத்தில் தேவனுடைய சித்தத்தின்படி அவருக்கு ஊழியம் செய்த போது நித்திரை அடைந்து தன் பிதாக்களிடத்தில் சேர்க்கப்பட்டு அழிவை கண்டான்.
ஆஹ் உம் ஆஹ் கவனிங்க, தாவீது கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்டு அழிவை கண்டான். இத்த கூட யார் யார் சொன்னாங்க? இத்த கூட ஸ்தேவானும் சொன்னாரு, பேதுருவும் சொன்னாரு. ஆனா ஆனா முப்பத்தி ஏழு
தேவனால் எழுப்பப்பட்டவர்களோ அழிவை காண.
இத கூட மூணு பேரும் சொன்னாங்க. தாவீது செத்து அடக்கம் பண்ணப்பட்டான், ஆனா தேவனால் அனுப்பப்பட்டவரோ எழுப்பப்பட்டவரோ அழிவை இயேசு உயிர் தெழுந்துட்டாரு. கரெக்டா? ஒரே மெசேஜ் தான், அந்த பேசிக் கான்செப்ட் ஒண்ணு தான். முப்பத்தி எட்டாம் வசனம், ஆதலால் சகோதரரே, ஆஹ்
சகோதரரே, இவர் மூலமாய் உங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும் என்று அறிவிக்கப்படுகிறது என்றும், மோசேயின் நியாயப்பிரமாணத்தினாலே நீங்கள் எவைகளினின்று விடுதலையாகி நீதிமான்களாக்கப்பட கூடாதிருந்ததோ, விசுவாசிக்கிறவன் எவனும் அவைகளில் நின்று இவராலே விடுதலையாகி நீதிமானாக்கப்படுகிறான் உங்களுக்கு தெரிந்திருக்க கடவது.
ஆஹ் ஆஹ் விசுவாசிக்கிறதினாலே ஒருவன் என்ன பண்ணப்படுறான்? பாவ மன்னிப்பு யாரால உண்டாகுது? இவராலே உண்டாகிறது. பாவ மன்னிப்பு உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவால் உண்டாகிறது. ஆகவே சகோதரரே, நாற்பது நாற்பத்தொன்னு
அன்றியும் சகோதரர்களின்
ஆஹ் தீர்க்கதரிசிகளின் புஸ்தகத்திலே ஆஹ்
அசட்டை பண்ண அசட்டைக்காரரே பாருங்கள், சபித்து அழிந்து போங்கள்.
ஆஹ்
உங்கள் நாட்களில் ஒரு கிரியை நான் நடப்பித்து நடப்பிப்பேன். ஒருவன் அதை உங்களுக்கு விவரித்து சொன்னாலும் நீங்கள் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லியிருக்கிறபடி உங்களுக்கு நேரிடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்றான்.
ஓகே, பவுலுடைய பிரசங்கம் பாருங்க. அசட்டைக்காரரே பாருங்கள், பிரமித்து அழிந்து போங்கள், உங்கள் நாட்களில் ஒரு கிரியையை நான் நடப்பிப்பேன், ஒருவன் அதை உங்களுக்கு விவரித்து சொன்னாலும் நீங்கள் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லி இருக்கிறபடி உங்களுக்கு நேரிடாதபடி எச்சரிக்கையாய் இருங்கள் என்றான். நாற்பத்தி நாலாம் வசனம் பாருங்க.
அடுத்த ஓய்வு நாளிலே கொஞ்சம் குறைய பட்டணத்தார் அனைவரும் தேவ வசனத்தை கேட்கும்படி கூடி வந்தார்கள்.
ரிசல்ட், இந்த பிரசங்கத்தினுடைய ரிசல்ட் நாற்பத்தி நாலாம் வசனம். இன்னொரு வாட்டி படிங்க.
அடுத்த ஓய்வு நாளிலே கொஞ்சம் குறைய பட்டணத்தார் அனைவரும் தேவ வசனத்தை கேட்கும்படி கூடி வந்தார்கள்.
ஆ ஆ ஆ கைத்தட்டி ஆண்டவருக்கு ஒரு இந்த பிரசங்க இந்த பிரசங்கத்தினுடைய ரிசல்ட் என்ன? அடுத்த ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஞாயிற்றுக்கிழமை இப்படி பிரசங்கம் பண்ணிட்டாரு. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அடுத்த ஓய்வு நாளிலே கொஞ்சம் குறைய பட்டணத் அனைவரும் தேவ வசனத்தை கேட்கும்படி கூடி வந்தார்கள். ரிசல்ட் பாத்தீங்களா எப்படி இருக்குது? நம்ம கதை ஓட்டுறதை விட்டுட்டு கர்த்தருடைய வசனத்தை பேசினா போதும், கூட்டம் தானா சேரும். புரியுதா? ஒரு அப்பாக்கு ரெண்டு பிள்ளைங்களாம் கதைலாம் சொல்றதை தயவு செஞ்சு விட்டுட்டு உக்காந்து பைபிள் நோட்டு பேப்பர் வச்சுன்னு உக்காந்து ஜெபம் பண்ணிட்டு பைபிளை படிச்சு டிமார்க்கிங் பண்ணி கோடிட்டுக்குன்னு பேசேஜை குறிச்சிக்கின்னு இந்த வடிவத்துல என்ன பண்ணுங்க? கோவமாக்குறீங்களா? கோவமாக்குறவங்க எல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. யாரும் இல்லையா? எல்லாம் விழிப்பாக்குறீங்க, அது தெரியுது. ஏன்னா இது மூணாவது நாள், பஸ் வருமா வராதா, எப்ப சரி, அங்க அங்க மழை எப்படி இருக்குது? மூணு ஏரியும் திறந்துட்டாங்களாமே. செம்பரம்பாக்கத்தையும் திறந்துட்டாங்க, புழலையும் திறந்துட்டாங்க, பூண்டியும் திறந்துட்டாங்க. தண்ணி எந்த அளவுக்கு வீட்டை சூழ்ந்து நிற்குதுன்னு தெரியலையே. நீந்தின் தான் உள்ள போவனா நடந்து போவனா? அப்ப போறப்ப நீந்தின்னு போறதா நடந்து போறதான்னு அப்ப முடிவு பண்ணிக்கலாம். இப்போ என்னத்த கேட்கலாம்? ஆண்டவருடைய வார்த்தைய கேளுங்க, பாருங்க. பைபிள் நமக்கு ஒரு மெத்தட சொல்லி கொடுத்துருச்சு. இது இன்னைக்கு நான் காலையில கண்டுபிடிச்சு எழுதுந்தா சொல்லுங்க, இன்னைக்கு நான் காலையில கண்டுபிடிச்சு இத உங்களுக்கு குத்தனா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால இருக்குது இது. என்ன அவங்களே ஒரு ஃபார்மேட்டை குத்துட்டாங்க, இப்படித்தான் பிரசங்கம் பண்ணணும்னுட்டு. புதிய ஏற்பாட்டின் பரிசுத்தவான்கள் நம்மளுக்கு எழுதி குத்துட்டாங்க. நம்ம தான் கண்ணை மூடின்னு இருந்தோம் பூனைங்களாட்டம். பூனை கண்ணை மூடிக்கினா ஆஹ் உலகமே இருண்டுச்சான் அப்படின்னு நினைச்சுக்கின்னு கொர்ராடு மாதிரி இப்படியே போயிட்டோம். கத்தர் ஆசீர்வதிக்கிறார், கத்தர் விடுதலை ஆக்குகிறார், கத்தர் சுகம் தருகிறார், இப்படியே கதையை ஓட்டிட்டோம். கொஞ்சம் தலையை தூக்கி பார்த்து அதோ எப்படி பாருங்க, உங்க வாழ்க்கை மாறும், உங்க ஊழியம் மாறும், உங்க சபை மாறும். சபை மக்கள் வசனத்தை ஆழமாய் புரிந்து கொள்வார்கள். மக்கள் வசனத்தை ஆழமாய் புரிந்து கொள்வார்கள். கொஞ்சம் முன்னால ஸ்தேவானுடைய பிரசங்கம் முழு பைபிளே ஆதியாகமம் முதற்கொண்டு ஓட்டிட்டான் ஸ்தேவான். எப்போ அவனை புடிச்சு கைது பண்ணி அரெஸ்ட் பண்ணிட்டு விசாரணைக்கு கொண்டு போய் நிறுத்துறாங்க. நம்புந்தா சார், நான் ஒண்ணும் தப்பு பண்ணல சார். ஒரு முறை இங்க போலீஸ் வந்தாங்களா, எங்க ஐயாக்கிறாரு ஒருத்தர், ஒரே ஓட்டம் அந்த சைட்ல. அவரு வந்தார், யார் வாட்ச்மேன்னாரு. அவரு தான் வாட்ச்மேன். என்னன்னு கூட விசாரிக்கல. சார் சத்தியமா நான் பண்ணல சார். அங்க ஒரு மர்டர் ஆயிடுச்சு, ஒரு அங்க ஒரு கொலை ஆயிடுச்சு. அதுக்கு அந்த சிசிடிவி கேமராவை பாக்குறதுக்கு போலீஸ் வந்துக்கிறது. விசாரணையில போதோ யாரு இங்க வாட்ச்மேனு, அந்த பக்கம் அது யாருன்னா போனதை பாத்தியான்னு கேட்கறதுக்கு அவரு போனா, சார் சத்தியமா சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம். ஆனா வெகுளின்னு நினைச்சிடாதீங்க, அவரை ஆழமான ஆள் அவரு. சரி, ஓகே, போட்டோம். நம்ம நிறைய நேரத்துல கீழே குனிஞ்சு நடந்துட்டோம், வசனத்துக்கு திரை போட்டுட்டோம். எல்லாத்துக்கும் காரணம் நம்ம சோம்பேறித்தனம், லேசினஸ். டைம் எடுத்து பிரசங்கத்தை ஆயத்தப்படுத்துறதுக்கு மனசு இல்லை. யாரோ தெரியாதுன்னு புக்கை வச்சு ஓட்டிடலாம், யாரோ பண்ண பிரசங்கத்தை வச்சு ஓட்டிடலாம். அப்படி இல்லை, முறையாக்குது பாருங்க, பாயிண்ட் பை பாயிண்ட்டுக்குது பாருங்க. இப்போ ஏசுநாதரை பத்தி யோவான் ஸ்நானகன், ஸ்டீஃபன், பேதுரு, பவுல் போன்றவர்கள் இப்படி பிரசங்கம் இருந்தா இயேசுநாதருடைய பிரசங்கம் எப்படி இருந்திருக்கும்? அதை பார்க்கணும் இல்லை நம்ம? அடுத்தது பார்க்கலாம். போர்டை வச்சிருங்க, ஒரு பாட்டு ஒண்ணு பாடுங்க. ஏன்னு போட்டோ ஏத்துக்கிறோங்க, ஏத்துங்கிறய்யா, போட்டோ ஏத்துறோங்க.